சின் மியூசிக், அந்த ஹாஸ்டைல் ஃபாஸ்ட் bowling ஆடுறதுக்கு இந்தியன்ஸ்க்கு அந்த ஃபைட் இருக்கா? இந்த லோ பவுன்ஸ்லேருந்து ஹை பவுன்ஸ்க்கு அக்ளமடைஸ் ஆகி ஆடுறது எப்படி, அந்த பவுன்ஸை வெதர் பண்ண போகிறாங்க? அதுக்கும் அப்பாற்பட்டு அந்த வூண்டட் ஆஸ்திரேலியன் ஸ்பிரிட் இருக்கு பாருங்க. பட் பேட்டிங்ல அவங்களும் கொஞ்சம் கடுகத்தினா பிரிட்டிலாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரெட் ஹாட் ஃபார்ம் யாரும் அடிக்கல. அதனால தான் நம்ம நிறைய பிளேயர்ஸ் 0லேருந்து 100 போவான். இந்த 30-40ல் அடிச்சா தனக்கும் பிரயோஜனம் இல்லை, டீமுக்கும் பிரயோஜனம் இல்லை. ஸோ ஒரு பார்ட்னர்ஷிப்பும் டெவலப் ஆகாது. ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்கோர்ஸு நிறைய பிளேயர்ஸ் ஆஸ்திரேலியாவில் டாப் ஆஃப் the ஆர்டரில் அடிக்கிறாங்க. இந்தியா வந்து இப்போது Rohit சர்மா இல்லை. ஜென்ரலாகவே ஆஸ்திரேலியன்ஸ் கேப்டனை தான் அட்டாக் பண்ணுவான். அந்த fish will rot at the டாப்னுவான் ஆஸ்திரேலியாவில். மொட்டை மாடி கிரிக்கெட் ஆனவெல்லாம் பண்டிட் மாதிரி பேசுகிற உலகத்தில் Virat Kohli க்கு தனக்கு என்ன தப்பு பண்ணான்றது மிரர் முன்னாடி பார்த்து ஹானஸ்டாக இருக்க மாட்டான்றது என்ன நிச்சயம்? அதுவும் நான் ஒரு கரியரே கிராஸ் ரோட்ஸில் இருக்கு இப்போ, ரொம்ப லோயஸ்ட் பாயிண்ட் அவர் கரியர்லேயே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Virat Kohli இது இரிட்டேட் பண்ணியிருக்கோம் டெஃபினட்டாக. போதாத்துக்கு டீம் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி சமயத்தில் தான் சப்போர்ட் பண்ணணும். அண்டு அன்லைக் Virat Kohli, Rohit Sharma ஒன்றும் ஸ்பெக்டாகுலர் சக்ஸஸ் வந்து ஆஸ்திரேலியாவில் என்ஜாய் பண்ணல. ஸோ அது ஒரு அவருக்கு அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கை கரெக்ட் பண்ணணும். பர்சனலாக ஆஸ் அ சேலஞ்ச் சொல்கிறேன். இதெல்லாம் தான் ஆஸ்திரேலியன்ஸில் நீங்கள் யார் அடிக்கிறாலோ அது உங்களுக்கு மனசில் பிரசித்தமாக இருக்கும். உங்களுக்கு அம்னீஷியாவே வரும், உங்களுக்கு ஃபர்கெட்ஃபுல்னஸ் வரும், உங்களுக்கு கோமா வரும். ஆனால் எந்த பிளேயர் ஆஸ்திரேலியாவில் போய் நல்லா பேட்டிங் ஆடி இருக்கான்னு கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க. என்ன கேளுங்க, நான் சொல்கிறேன். அது ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸே தனிங்க. பேர்த்னாலே ஒரு தனி, அதாவது வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியா டீம் வந்து எல்லா விசிட்டரையும் அடிச்சு சாய்ச்சிருவான். அந்த மாதிரி ஒரு ஃபயரி பிச் அது. ஸோ அந்த பிச்சில் இப்போ ஆடுறது இல்லை லேட்லி. இப்போ வேற இன்னொரு ஸ்டேடியம். பட் பேர்த்தோட அதை ஒரு அந்த கோர் இது என்னென்னா அந்த பேஸ் ஆஸ்திரேலியா, அந்த பவுன்ஸு. மெல்பர்ன் சிட்னிலெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்லோ ஆகி நல்ல பேட்டிங் பேரடைஸ். போதாத்துக்கு டேர்னும் ஹெல்ப் பண்ணும், சம்மரும் வேர் ஆன் ஆகிடும். ஆஸ்திரேலியன் ஹீட் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஹியூமிடிட்டி இருக்காது தவிர ட்ரை ஹீட் உங்களுக்கு. ஸோ அந்த ஹீட்டில் வேர் அண்ட் டேரில் இந்த டொமஸ்டிக் அந்த ஷெல் ஷீல்ட்லாம் ஆடுறான் இல்லையா, அந்த பிச்சஸ்லாம் வேர் அவுட் ஆகி டயர்ட் ஆகி கொஞ்சம் எண்ட் ஆஃப் the சீசனில் கொஞ்சம் டயர்ட் ஆகி ஸ்லோ ஆகி அங்கே தான் மெல்பர்ன்லேயும் சிட்னிலையும் மேட்ச் போடுவோம். எப்பவுமே சிட்னியில் இந்தியாவில் எப்பவுமே ஸ்பின்னர்ஸ் நிறைய ஆடுவாங்க பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி மெல்பர்னில் ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்குது, ஏன்னா பெரிய கிரவுண்டு. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக பேஸ் பேட்ரி தான் இருக்கும். சின் மியூசிக், பர்ஃப்யூம் பால் இதை மாதிரி தான் யூஸ் பண்ணுவான் டேர்ம்ஸு. வெஸ்ட் இண்டீஸ் எல்லாமே அடித்து சாச்சிருக்காங்க. யார்? ஆஸ்திரேலியன்ஸ். 75 76 நீங்கள் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா 5-1 அடிபட்டார் லாயர்டு. யார்? இவங்களோட ஆஸ்திரேலியன்ஸோட. அதுக்கப்புறம் தான் அந்த 4 மேன் பேஸ் பேட்டரியை ஆஸ்திரேலியன்ஸ் மாதிரியே எமுலேட் பண்ணணும்னு லில்லி தாம்சன் வச்சுட்டு அடிச்சு சாய்ச்சதுக்கப்புறம் அதே மாதிரி இவன் 4 மேன் குவார்டெட்டை இது பண்ணிட்டு லாயர்டு வந்து அதே மெடிசினை ஆஸ்திரேலியன்ஸ்க்கு இன்ஜெக்ட் பண்ணுறாரு. வருஷக்கணக்காக எல்லாருக்கும் கொடுத்தாரு. ஸோ அது வேற கதை. பட் முக்கியமான விஷயம் அந்த சின் மியூசிக், அந்த ஹாஸ்டைல் ஃபாஸ்ட் bowling ஆடுறதுக்கு இந்தியன்ஸ்க்கு அந்த ஃபைட் இருக்கா? இந்த லோ பவுன்ஸ்லேருந்து ஹை பவுன்ஸ்க்கு அக்ளமடைஸ் ஆகி ஆடுறது, விரல்ல கிரல்ல படுமா, லோ ஹேண்ட்ஸில் ஆடினா மாட்டிப்பாங்க ஆஸ்திரேலியன்ஸு. ஆஸ்திரேலியன் பிச்சர்ஸில் எப்படி அந்த பவுன்ஸை வெதர் பண்ண போகிறாங்க? அதுக்கும் அப்பாற்பட்டு அந்த வூண்டட் ஆஸ்திரேலியன் ஸ்பிரிட் இருக்குது பாருங்கள். நாலு சீரீஸ் அடிபட்டிருக்கான் நம்மளோட 18இல், 20இல், அதுக்கப்புறம் ரெண்டு வாட்டி இங்கே வரைச்ச 17இல், 22ல், நாலு சீரீஸ் ஆஸ்திரேலியன்ஸு பார்டர் கவாஸ்கர் இந்தியன்ஸ்ட்டு அடிபட்டிருக்காங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அட்டகாசமான ஹிஸ்டாரிக் ட்ரையம்ஃப். அதே பிரெத்தில் இந்தியாவை பற்றி நம்ம புகழ்ந்து பாராட்டி சொல்லியே தேரணும். ஸோ இந்த கான்டெக்ஸ்டில் ஆஸ்திரேலியன் மைண்ட் செட் எப்படி இருக்கும் என்ன நான் நினைக்கிறேன்னா, அவங்க போலிங் நம்ம போலிங் மோரார்லெஸ் கிட்டத்தட்ட ஒரு ஹாஸ்டைல் ஐடென்டிக்கலாக இருக்குது. ஏன்னா Bumrah இருக்கார், ஷாமி இல்லை, ஒரு பெரிய வேக்யூம் தான். சிராஜ் நல்லா போலிங் போட்டது நமக்கு ஞாபகம் இருக்கும். போன டூரில் அவங்க அப்பாலாம் இறந்து போய் வர முடியாமல் நல்லா போலிங் போட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ஆனா இப்ப ரீசெண்ட் டேஸா அவர் பெரிய ஃபார்ம்ல இல்ல.
ஃபார்மில் இல்லை, பட் ஆஸ்திரேலியன்ஸ் அந்த கண்டிஷன்ஸ், அந்த பவுன்ஸ், அந்த ஜோஷ் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அந்த பவுன்ஸ் போய் கீப்பர் மாரில் போய் க்ளவ்வை வந்து வானத்தை நோக்கி க்ளவ்வில் பிடிக்கிறச்ச அந்த ஃபீலிங்லேயே உங்களுக்கு அந்த வந்து மைண்டை நீங்கள் ஸ்டெடியாக வச்சுட்டு நீங்கள் ரொம்ப பாயாமல் உங்களுக்கு சர்ஃபேஸ் ஹெல்ப் பண்ணுதுன்னு தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் 100% நீங்கள் கொடுக்குற அந்த பலன் கிடைக்கும் ஆஸ்திரேலியன் பவுன்ஸ் பிச்சர்ஸில். பட் முக்கியமான விஷயம், இந்தியாவோட பேஸ் அட்டாக்கும் ஆஸ்திரேலியன் பேஸ் அட்டாக்கும் மோரார்லெஸ் ஐடென்டிக்கல் தான்.
சேம்.
அவங்க அஃப்கோர்ஸ் அந்த பெடிகிரி இருக்குது, அங்கே ஹோம் கண்டிஷன்ஸ் இருக்குது, குவாலிட்டி இருக்குது. ஹேசல்வுட்டாக இருக்கட்டும், ஸ்டார்க்காக இருக்கட்டும், Cummins ஆக இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், பட் பெடிகிரி இருக்குது. நமக்கு ஒன்றும் நோ லெஸ் இன்ஃபீரியர், அதுதான் என் பாயிண்ட். பட் பேட்டிங்கில் அவங்களும் கொஞ்சம் கடுகத்தினா பிரிட்டிலாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரெட் ஹாட் ஃபார்ம் யாரும் அடிக்கல. ஏன்னா வார்னர் போனதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஓப்பனிங்லேயே ஒரு மாதிரி இப்போ தான் வந்து நாதன் மெக்ஸ்வீனி எடுத்திருக்காங்க, அவர் மேலேயும் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா Smith தோட ஃபார்ம் கொஸ்டின் மார்க். ஏன்னா ஓப்பனிங்லாம் அமிச்சு கொஞ்சம் ட்ராமாலாம் நடந்தது. இப்போ திருப்பி நம்பர் 4 வரப்பா க்ரீன் இன்ஜர்டு வேற போகுது. நல்ல படிங் ஆல்ரவுண்டர், இந்தியாவில் வந்து 100 அடிச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 or 2 players, Marnus Labuschagne red hot ஃபார்மில் இல்லை. ஒரு வருஷமாகவே ஒரு மாதிரி in and out in and அவுட்ன்ற மாதிரி டீமில் இருக்காரு. But getting the eye in ஒரு இரிட்டேஷன் மாதிரி 30-40 அடிச்சுட்டு அவுட் ஆயிடுறாரு. இன்வெஸ்ட் பண்ணி பெரிய ஸ்கோர் அடிக்கல. நீங்கள் 0ல அடிச்சா கூட பரவாயில்ல, 0 10 ரன்குள்ள அவுட் ஆனால் கூட பரவாயில்ல. கிரிக்கெட்டில் இந்த 30-40ன்றது ரெண்டு கட்டா ஸ்கோர் பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் எரிச்சல் ஏற்படுத்திடும் ரொம்ப. ஏன்னா நீங்கள் நல்ல ஹார்ட் யார்ட்ஸை பண்ணியிருப்பீங்க, வேர்வை சிந்தி நல்லா பழகிருப்பீங்க கண்டிஷன்ஸ்க்கு. அப்போ போய் ஒரு lack of concentration loose shot ஆடினீங்கன்னா ஒரு கோவம் வரும். அதே 100 அடித்தா அது ஒரு கான்ஃபிடன்ஸ் தனி. 0 அடித்தா கூட நீங்கள் நிறைய நேரம் நான் இல்லவே இல்லையே உள்ள, ஸோ அதனால் நான் பேட் ஃபார்ம்னு சொல்ல முடியாதுன்னு நினச்சி உங்களே நீங்கள் பாசிட்டிவ் செல்ஃப் டாக் வச்சுட்டு நீங்கள் ஆரம்பிப்பீங்க, அடிப்பீங்க இல்லையா? அதனால தான் நம்ம நிறைய பிளேயர்ஸ் 0லேருந்து 100 போவோம். இந்த 30-40ல் அடிச்சா தனக்கும் பிரயோஜனம் இல்லை, டீமுக்கும் பிரயோஜனம் இல்லை. ஸோ ஒரு பார்ட்னர்ஷிப்பும் டெவலப் ஆகாது. ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்கோர்ஸு நிறைய பிளேயர்ஸ் ஆஸ்திரேலியாவில் டாப் ஆஃப் the ஆர்டரில் அடிக்கிறாங்க. ஸோ ஆஸ்திரேலியன்ஸ் எப்படி அந்த கண்டிஷன்ஸை பழக போகிறாங்கன்றது முக்கியமான விஷயம். முக்கியமாக அந்த பிளானிங் பார்த்தீங்கன்னா ஐட்னரி ஈஸ்வர், நீங்கள் பார்த்துருப்பீங்க, முதல் கேம் பேர்த்தில் போட்டிருக்கான். அப்புறம் டேல் நைட்டர் அடிலைடில். Adelaide long straight boundaries, generally relatively less hostile சொல்லலாம். Beautiful ground, one of the best grounds in the world பார்க்கறதுக்குன்னா அடிலைடும் trend bridge தான் நாட்டிங்ஹம்னு சொல்லலாம். ரொம்ப பார்வைக்கு அட்டகாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் மூணாவது கேம் தான் உங்களுக்கு கேபால. எப்பவுமே கேபால தான் முதல் மேட்ச் ஆடும். குயின்ஸ்லேண்ட் அது ரொம்ப ஹாஸ்டைலாக இருக்கும் அந்த பிச்சர்ஸ். கேபால தான் போய் நீங்கள் பந்த் பேட்டிங்கு, Gill பேட்டிங், நம்ம நட்ராஜன் டெபு, வாஷிங்டன் சுந்தர் எப்படி மறக்க முடியும்?
வாஷிங்டன் சுந்தர்.
ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ தேர்ட் கேம் அப்புறம் மெல்பர்ன், அப்புறம் தான் சிட்னி. ஸோ லாங் டூரு நல்லா ஆரம்பிக்கணும். முக்கியமான விஷயம் நல்லா ஆரம்பிக்கணுன்றது எப்பவுமே சொல்கிறது தான் நல்ல பிகினிங்ன்றது. பட் நல்ல பிகினிங்கே ஒன்றும் பெருசாக கிடையாது. ஏன்னா லாங் சீரீஸ்னால யார் அடிபட்டாலும் திருப்பி வரத்துக்கு வழி இருக்குது. பட் என்னன்னா india வந்து இப்போது Rohit சர்மா இல்லை. ஜென்ரலாகவே ஆஸ்திரேலியன்ஸ் கேப்டனை தான் அட்டாக் பண்ணுவான். அந்த fish will rot at the டாப்னுவான் ஆஸ்திரேலியாவில். ஃபிஷ் ஒரு இறந்து போச்சுன்னா, அந்த மீன் செத்து போச்சுன்னா தலையை தான் பார்த்து கண்டுபிடிப்பான். ஸோ அதே மாதிரி கேப்டனை தான் எப்பவுமே அட்டாக் பண்ணுவான் ஆஸ்திரேலியன்ஸ். இமிக்ரேஷன்லேருந்து ஆரம்பிச்சிருவாங்க ஸ்லெட்ஜிங் அந்த ஒரு ஆளுங்க.
இல்ல, இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போயே ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் இங்கே ஐபிஎலுக்கு கோச் ஆகிச்சா வராங்க. ஸோ அவங்க டிஎன்ஏ ஒயரிங்கே அந்த மாதிரி தான் ஆஸ்திரேலியன்ஸ். அந்த இன்டென்சிட்டி, அந்த பேச்சு, அது இதெல்லாம் அவங்க வந்து அவனுக்குள்ள அது சாதாரணமாக இருக்கும். நமக்கு வந்து உள்வாங்கிக்கிறச்சு நம்மளை டெசிமேட் பண்ணுற மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். அகைன் நம்மளோட ஸ்ட்ரென்த்து, கேரக்டர், கரேஜை டெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் ஸ்லெட்ஜிங்லாம் இருக்கும். பட் எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கோ அந்த அளவுக்கு we can bounce back.
Gambhir சொல்லியிருக்காரு பிரஸ் மீட்ல, I have no concern about Rohit Sharma and Virat Kohli அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போ வேணா அவங்க ஃபார்முக்கு வருவாங்க, எனக்கு அது பெரிய கன்சர்னே இல்லை அப்படின்னு இருக்காங்க. பட் இங்க இருக்கிற எல்லாருக்கும் அது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
ஒரு நீங்கள் ப்ரெஸ்ஸில் போயிட்டு நீங்கள் எப்படி ஒரு பெரிய சீனியர் ஸ்டேட்ஸ்மேன், ரெண்டு குவாலிட்டி பிளேயரை எப்படி how you expect him to run him down? அது நம்ம ஸ்ட்ரீட் கார்னரில் உக்காந்து பேசின்னு இருக்க மாதிரி nobody will run him down. அந்த மாதிரி பப்ளிக்கில் எப்பவுமே நீங்கள் புகழச்சு நீங்கள் பப்ளிக்கில் புகழ்வீங்க. தனியாக ஏதாவது விமர்சனம் பண்ணுறீங்கன்னா ஒன் டு ஒன் இண்டிவிஜுவல்கிட்ட பேசணும். அதான் கெட்டிக்காரத்தனம். நீங்கள் என்ன லவுடாக போல்டாக பலமாக சத்தம் போட்டீங்க உலகம் பார்க்கறதுக்கோசரம், இன்வேசிவ் மீடியா பார்க்கறதுக்கோசரம், அது ஒரு that is not a right thing to do. அது கெட்டிக்காரத்தனமான ஐடியாவும் கிடையாது. ஏன்னா கம்பீர் சர்க்கியூட்டில் 50 டெஸ்ட் மேட்ச் மேலே ஆடி இருக்காரு, 10 12 100 வச்சிருக்காரு, எவ்வளோ வருஷம் இருந்திருக்காரு ஒன் டே சர்க்கியூட்லேயும் அதுலேயும் இதுலேயும் குவாலிட்டி பிளேயர். ஸோ அவருக்கு தெரியும் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு. அவர் இப்போ சத்திக்கு அவருக்கு கான்ஃபிடன்ஸ் டெஃபினட்டாக இருக்குது இவங்க ரெண்டு பேர் மேலே. அதே மாதிரி நானும் நம்புகிறேன், Virat Kohli யும் Rohit சர்மா ஒரு பாட்டம்லெஸ் பிட்டு வெரி நியர்லி அடிச்சிட்டாங்க கீழே. இனிமேலேருந்து ஒன்லி வே is அப்பு தான். அந்த ஆஸ்திரேலியாவோட அந்த நல்ல சக்ஸஸை ரீக்ரியேட் பண்ணி Virat Kohli எப்படி இங்கிலாந்தில் 14ல் அடிபட்டுட்டு இப்போ இங்கே ஆஸ்திரேலியாவில் போயிட்டு 400 அடிப்பாரோ, அதுக்கப்பாற்பட்டு 11-12 ஒரு அடிலைட்டில் ஒரு 100 அடிச்சிருக்காரு Virat Kohli. ஸோ அந்த நல்ல குட் மெமரிஸை ரீக்ரியேட் பண்ணி பாகிஸ்தானோட வேர்ல்ட் கப்பில் நீங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், February 14 of 2015 அது ஒரு உங்களுக்கு அந்த கேம் அந்த 100 ஞாபகம் இருக்கும். ஸோ ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ் ஒரு பேக் ஆஃப் the hand மாதிரி தெரியும். மொட்டை மாடி கிரிக்கெட் ஆனவெல்லாம் பண்டிட் மாதிரி பேசுகிற உலகத்தில் Virat Kohli க்கு தனக்கு என்ன தப்பு பண்ணான்றது மிரர் முன்னாடி பார்த்து ஹானஸ்டாக இருக்க மாட்டான்றது என்ன நிச்சயம்? கண்டிப்பாக அவனோட கோர் டிஎன்ஏவே honesty and sincerity and effort தான். டெஃபினட்டாக Virat Kohli will be putting all the efforts to succeed. அந்த எண்டவரில் டெஃபினட்டாக I think Virat Kohli, எனக்கும் ஒரு கட் ஃபீல் இருக்குது. Virat Kohli டெஃபினட்டாக இது ஒரு விட போகிறது இல்லை, லேஸில் ஒரு ஃபைட் இல்லாமல் விட போகிறதில்ல. நான் நினைக்கிறேன் we are going to see the renaissance of Virat Kohli ன்னு கூட டெஃபினட்டாக சொல்லலாம். ஏன்னா ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ் அவரோட பெஸ்ட் எப்பவுமே எடுத்துகிட்டு வருது. அதுவும் நான் ஒரு கரியரே கிராஸ் ரோட்ஸில் இருக்குது. இப்போ ரொம்ப லோயஸ்ட் பாயிண்ட் அவர் கரியர்லேயே. போதாத்துக்கு உங்களுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, ஸ்டார்ட் ஆஃப் the இயரில் வந்து இந்த சீரீஸ் வேற ஆடல, நிறைய டெஸ்ட் மேட்சும் ஆடல எங்கள் இங்கிலீஷ்மேன் வரைச்ச.
கரெக்ட்.
ஸோ அதுக்கு முன்னாடி அவர் அகமதாபாத்தில் ஒரு 100 அடிச்சாருன்னு நினைக்கிறேன் இவங்களோட ஆஸ்திரேலியன்ஸோட. ஸோ அப்படி
இந்த ஆஃப்டர் 2019 பார்த்தீங்கன்னா 2 செஞ்சுரி தான் அடிச்சிருக்காப்ல.
அடிச்சிருக்காரு, கரெக்ட். அந்த பிங்க் பால் கேம் எல்லாம் பங்களாதேஷோடலாம் ஒரு 200 அடிச்சார் கல்கட்டாவில். அப்போல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. 55 ஏதோ ஆவரேஜ்லேருந்து அவர் ஆவரேஜ் 48 வந்திருக்கு. இதெல்லாம் நம்மள மாதிரி ஆளுக்கு தான் அந்த நம்பர்ஸ் கிம்பர்ஸ்லாம் பார்ப்போம், க்ரன்ச் பண்ணி இது இதுன்னு பார்த்துட்டு. Virat Kohli க்கு என்ன அவருக்கு தெரியும், அவர் ஹிட்டிங் ஃபார்ம் போயிட்டு கன்வெர்ட் பண்ண முடியல. நடுவில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கேமில் இப்போ 70 அடிச்சிருப்பாரு. அதே மாதிரி 21ல் வரைச்ச இங்கிலீஷ் மேன் இங்கே வரைச்ச ஜோ ரூட்லாம் அட்டகாசமாக ஆடி அஸ்வின்லாம் ஆடினார். அப்போல்லாம் கூட சென்னையிலாம் கூட பார்த்தீங்கன்னா 70லலாம் ரெண்டு வாட்டி 70லாம் அடிச்சு அவுட் ஆயிருக்காரு. அதெல்லாம் ரொம்ப ரேர். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா Virat Kohli அதை மாதிரிலாம் ஆடுறதே கிடையாது. ஒன்ஸ் இன்னா 100 தான் Virat Kohli ஒன் டேல நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Virat Kohli இது இரிட்டேட் பண்ணியிருக்கோம் டெஃபினட்டாக. போதாத்துக்கு டீம் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி சமயத்தில் தான் சப்போர்ட் பண்ணணும். ஸோ இப்போ ஒருத்தர் டவுனாக இருக்கிறச்ச அவரை போயிட்டு நீங்கள் பப்ளிக்காக அனலைட் பண்ணி டெசிமேட் பண்ணி சவுண்ட் பைட்ஸில் நெகட்டிவாலாம் கொடுக்கவே போகிறதில்ல. So not surprising Gambhir is backing both Rohit Sharma and Virat. Rohit கொஞ்சம் ரிலேட்டிவ்லி Virat கம்பேர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஃபிட்னஸ் இஷ்யூஸ் இருக்குது, கேப்டன்சி அந்த சேலஞ்சஸ்ஸு, இப்போ பிரத்தியாருக்கும் யோசிக்கணும், தான் பேட்டிங்கை மட்டும் யோசிக்காமல் பிரத்தியாருக்கும் யோசிக்கணும், அது ஒரு இரிட்டேஷன் இருக்குது. அண்டு அன்லைக் Virat Kohli, Rohit Sharma ஒன்றும் ஸ்பெக்டாகுலர் சக்ஸஸ் வந்து ஆஸ்திரேலியாவில் என்ஜாய் பண்ணல. ஸோ அது ஒரு அவருக்கு அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கை கரெக்ட் பண்ணணும். பர்சனலாக ஆஸ் அ சேலஞ்ச் சொல்கிறேன். பிரத்தியாருக்கு என்ன ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு, 10 வருஷம் சர்க்கியூட் இருந்துட்டு நம்ம குவாலிட்டி பிளேயரு, நம்ம மனசாட்சிக்கு நம்ம ஆடணுன்ற அந்த ஃபீலிங், அந்த ஹர்ட், அந்த ப்ரைடு, அந்த ஆங்கர், அதெல்லாம் தான் அழகாக சேனலைஸ் பண்ணும். எப்படி பண்ண போகிறாங்கன்றது பார்க்கணும். பட் ஆஸ்திரேலியன்ஸ் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் நம்ம பிரச்சனை, இந்தியன்ஸ்க்கு நம்ம பிரச்சனை. ஆஸ்திரேலியன்ஸ் இது தயாதாட்சியமே காட்ட மாட்டான், அவன் ஏறி மதிக்க தான் பார்ப்பான். அதுக்கேற்ற மாதிரி தான் கண்டிஷன்ஸ் இருக்கும், நம்ம பேசின மாதிரி ஹாஸ்டைலாக தான் இருக்கும். பட் அதுதான் நீங்கள் Sports பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் சக்சீட் பண்ணி தான் உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா? அதுதான் இந்தியன்ஸ் எப்படி வேர்ல்ட் கப்பே அடிபட்டாலும் ரவி சாஸ்திரிலாம் போஸ்ட் பண்ணி சொல்கிறான் பாருங்க, நாங்கள் 2 சீரீஸ் போய் அடித்தோம், இன்றைக்கி புஜாராவை எப்படி உலகமே கொண்டாடுறது, இப்போ கூட கொண்டு வாங்கன்றான். ஒரு 200 அடிச்சிருக்கான் இப்போ கூட.
அவங்க ரஞ்சி டிராஃபி டீமுக்கு. ஏன் புஜாரா இல்லைன்னு கேள்வி கேட்குறேன், ஏன் ரஹானேவை ஏன் கேட்குறேன், எவ்வளோ ஃபெயிலியர். ஆனால் மெல்பர்னில் அந்த 36 அப்புறம் வந்து 100 அடிச்சார் பாருங்க. இதெல்லாம் தான் ஆஸ்திரேலியன்ஸில் நீங்கள் யார் அடிக்கிறாலோ அது உங்களுக்கு மனசில் பிரசித்தமாக இருக்கும். உங்களுக்கு அம்னீஷியாவே வரும், உங்களுக்கு ஃபர்கெட்ஃபுல்னஸ் வரும், உங்களுக்கு கோமா வரும். ஆனால் எந்த பிளேயர் ஆஸ்திரேலியாவில் போய் நல்லா பேட்டிங் ஆடி இருக்கான்னு கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க, என்ன கேளுங்க நான் சொல்கிறேன். அது ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸே தனிங்க.
அதுவும் இல்லாம இப்ப Bumrah கேப்டன் பண்ண போறாரு. ஸோ இது எந்த அளவுக்கு அவருக்கு டஃப்பா இருக்கும்?
போலர்ஸ் கேப்டன் ரொம்ப ரேர் தாங்க. பட் ஆனால் Bumrah பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக நம்ம எப்படி அவரோட மைண்ட் செட் ஆப்ரேட் ஆகுதுன்றது, அவர் சவுண்ட் பைட்ஸு எப்படி பேசுகிறாரு, எவ்வளோ மெச்சூராக பேசுகிறாரு, எந்த அளவுக்கு அவர் ஃபைட் பண்ணி டஃப் சுச்சுவேஷன்ஸில் இந்தியாவுக்கு பிரேக் த்ரூ கொடுக்குறாரு, இதெல்லாம் ஒரு சிக்னல்ஸு. அவர் திங்கிங் ப்ராசஸ் தெரியறது டெஃபினட்டாக. அவர் பேச்சு பழக்கத்துல நம்ம சென்னை சேர்ந்த அஸ்வினோட திங்கிங் ப்ராசஸும் அவர் அந்த பேசச்ச தெரியறது பாருங்க. தமாஷ் பண்ணுவார், கேலி பண்ணுவார், நையாண்டி பண்ணுவார், நக்கல் பண்ணுவார், நம்ம ஊரில் பேசுகிற மாதிரி எல்லாம் பண்ணுவார். பட் உள்ளுக்குள்ளே ஒரு கன்னிங் கிரிக்கெட்டிங் பிரெயின் இருக்கிறதுன்றது எல்லாருக்குமே தெரியும். லைட்டன் பண்ணுறதுக்கு பேசுகிறாரு. அதே மாதிரி Bumrah க்கு பார்த்தீங்கன்னா அந்த அந்த பேச்சு கீச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஜ்லியாக மெச்சூராக இருக்குது. டீம் மீட்டிங்ஸ்லாம் கூட நான் நினைக்கிறேன் Bumrah நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன். So I think bowlers captain rare. ஏன்னா அவங்க அங்கே பேட்ரிக் Cummins இருக்காங்க, இங்கேயும் இருக்காங்க.
அங்கேயும் Cummins, இங்க Bumrah.
அது ரொம்ப ரேர் ஈவெண்ட்டு தான். அது நல்ல ஒரு ஸ்டாட் ட்ரிவியா கொஸ்டின் மாதிரி 15 வருஷம் கழிச்சுக்கானா கேட்கலாம். இது ஒரு ஆட் ஈவெண்ட் என்னன்னு குவிஸ் கொஸ்டினாக வச்சுக்கலாம் தவிர, பட் மெயினாக என்னென்னா போலர்ஸ் கேப்டன் ஏன் வைக்கிறது இல்லைன்னா, போலர்ஸ் வந்து தான் உயிரை விட்டு சாக்ஸ் கையில் உயிரை விட்டு வேர்த்து சிந்தி எல்லாம் போலிங் போட்டு விக்கெட் எடுக்கணும், பிளான் பண்ணி பண்ணணும், அதே எண்ணமாகவே. அதனால தான் போலர்ஸ் எப்போவுமே ஃபாஸ்ட் போலர்ஸ் பார்த்தீங்கன்னா லாங் லெக் தேர்ட் மேனில் தான் நிற்பான். பாயிண்ட்டு அடிக்கடி பால் வர கவர்ஸ் எல்லாம் நிற்கவே மாட்டான். எல்லாம் மிடானில் நிற்பான், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். ஏன்னா மிடானில் நிறைய பால் வராது, ஆஃப் சைடில் தான் நிறைய வரும், ஸ்லிப்ஸ் இருக்கும் நிறைய ஆஃப் சைடில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போலர் கேப்டன் பிரத்தியாருக்கும் யோசிக்கணும், தனக்கும் யோசிக்கணும். இன்னொரு கில்ட்டோ what ever என்னன்னா, நீங்கள் ஓவர் பவுலும் பண்ணலாம், அண்டர் பவுலும் பண்ணலாம்.
கரெக்ட்.
நீங்கள் ரொம்ப ஃபீலிங் ஆகிட்டீங்க வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு கோவில் பிரசாதம் கொடுக்குற மாதிரி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா போயிடும். நீங்கள் உங்களுக்கு நிர்ணயிக்க தெரியணும், இந்த போட்டியில் நான் நல்லா போடுறேன், நான் தான் போலிங் போடுவேன் அப்படின்ற மாதிரி. தோனி பாருங்க, சில பேர் ஹர்பஜன் சிங்லாம் சில மேட்ச்லாம் எடுத்துட்டு போலிங்கே கொடுக்கல. ஏன்னா அந்த கட் ஃபீலுன்றான். இன்னைக்கு நான் ஹர்பஜன் எடுத்திருக்கேன், 400 விக்கெட் எடுத்திருக்கேன், பெரிய ஸ்டால் what அது இதுன்னு வச்சுன்னு ஹர்பஜன் சிங் போலிங் கொடுத்தீங்கன்னா போயிடும் மேட்ச் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அன்னைக்கு யார் நல்லா போடுறாலும் அவங்களுக்கு நிறைய போலிங் போட்டு புழிஞ்சு எடுத்துடுறாரு. அந்த திங்கிங் இருக்கணும் போலர் கேப்டனுக்கும். ஸோ அப்போ வந்து நான் ப்ளீஸ் பண்ணணும், எல்லார்ட்டையும் நல்ல பேர் எடுக்கணும், டெமோக்ராட்டிக்காக இருக்கணும், அந்த மாதிரி வர்ச்சூஸ் எல்லாம் தப்பாக குழப்பிண்டு போலர் கேப்டன் சில பேர் பண்ணிடுறாங்க. அதனால அவங்க பர்ஃபார்மன்ஸ் எஃபெக்ட் ஆகும், டீம் உத போட்டுரும், அதுக்கப்புறம் யாரும் டைமே இருக்காது, உதறி விட்டுருவாங்க. இன்னொன்று என்னன்னா சம்டைம்ஸ் அண்டர் பவுல் பண்ணிப்பாங்க.
ஓவர் பவுலும் பண்ணுவாங்க சில பேர். அது ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் கான்ஃபிடென்ஸில் பெர்த்தையார் மேலே கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் நான் பண்ணுவேன்றது, இப்போது எனக்கு என்ன சரக்கு இருக்குன்றது, எனக்கு என்ன ஃபீலிங் இருக்குது, ஃபீவரிஷாக இருக்குன்றது நான் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு அது ஒரு நல்ல ஒரு சிக்னல். நான் அதை புரிஞ்சுக்கலாம் என் மைண்டில். பர்த்தியாருக்கு எப்படி இருக்குன்றது நீங்கள் அவனோட பாடி லாங்குவேஜ், நான் வர்பல், அவன் சவுண்ட் பைட்ஸு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறான்றதெல்லாம் நீங்கள் ஒரு நிர்ணயிக்கிறீங்க இல்லையா? அதெல்லாம் அப்டிராக்ட் விஷயம். அது கான்கிரீட்டாக 2 + 2 4ன்னு சொல்ல முடியாது. ஒரு ஹஞ்ச் இருக்கு இல்லையா? ரேஸ்ல எந்த குதிரை ஃபாஸ்ட்டாக ஓடுறது எப்படின்றது எப்படி சொல்றீங்க? ஒரு ஹஞ்ச், அதை ஃபார்ம், இதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது. ஸோ பர்த்தியாரை பற்றி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ட்ரஸ்ட் பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்களே நிறைய போலிங் போட்டுருவீங்க. நீங்கள் நல்லா போடாத நீங்கள் நிறைய போலிங் போட்டிங்களா வீணாக போடும், கவுண்டர் ப்ரொடக்டிவாக போயிடும்.
அது நிறைய கன்சிடர்.
ஸோ அதனால தான் போலர் கேப்டன்ஸ் நிறைய பேர் வைக்கிறதே கிடையாது. ஏன்னா பேட்ஸ்மன்னா கொஞ்சம் நிதானமாக யோசிப்பான். போலிங் போடுறச்ச தான் பேட்டிங் பற்றி யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ கூலாக காமாக இருப்பான். பேட்டிங் வேற set of skills, bowling is more physical. உங்களை பெண்டு பிச்சு எடுத்துரும், மூச்சு வாங்கின்னு இருக்கும், உதறின்னு இருக்கும், கை கால் இழுத்துன்னு இருக்கும், லாங் லெக்கில் ஃபைன் லெக்கில் நிற்பீங்க. அந்த சமயத்தில் நீங்கள் கிரிட்டிக்கலாக உங்கள் மைண்டை வந்து அக்யூட் கான்சன்ட்ரேஷனில் யோசிச்சு நிர்ணயித்து டாக்டிக்கலாக பிளான் பண்ணுன்றது லேசான காரியம் இல்லை. அதனால தான் போலர்ஸ் கேப்டன் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறது இல்லை.
ஓகே, இப்போ 5 டெஸ்ட் விளையாட போறோம். இந்த 5 டெஸ்ட்ல வின்னிங்கான சான்ஸ் எவ்வளோ?
ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நான் நினைக்கிறேன் இந்தியா வின் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், சீரீஸ் வின் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எனக்கு வந்து இந்த 77 78 சீரீஸ் ஞாபகம் வருது. பாப் சிம்சனை ஒரு 10 வருஷம் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் கூப்பிடுவாங்க. இந்த பேக்கர் சீரீஸோட கோயின்சைட் ஆகும். பிஷன் சிங் பேடி போவார், விஸ்வநாத், கவாஸ்கர். கவாஸ்கர் 3 செகண்ட் இன்னிங்ஸில் 100 அடிப்பார், விஸ்வநாத் 6 50 அடிப்பார். இப்போ ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு. அவங்களுக்கு வந்து யங் யங் பிளேயர்ஸ்லாம் இறக்கி விடுவாங்க. கிரெய்க் சார்ஜன், பீட்டர் டூஹி, அது மாதிரி யங் ஹோப்ஃபுல்ஸ் இறக்கி விட்டு சிம்சனை அட்டகாசமாக ஆடுவார். மெயினாக வந்து ஜெஃப் தாம்சன் இருப்பார், வேன் கிளார்க்னு ஒரு போலர். அட்டகாசமான சைடு. அது நீங்கள் ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா கூகுள் பண்ணி பாருங்கள், பிரமாதமான சீரீஸு. எனக்கு என்ன தோன்றுறது அந்த மாதிரி 3-2 அந்த சீரீஸு இந்தியாவுக்கு வந்தால் தேவையில்லைன்னு தோன்றுது. பட் ஆஸ்திரேலியாவுக்கு ஸ்ட்ரைட் எட்ஜ் இருக்குன்னு நினைக்கிறேன். 3-2 டு ஆஸ்திரேலியான்னு நான் நினைக்கிறேன். இப்போ சுத்திக்கு நீங்கள் என்ன பர்டிகுலராக ஒரு கேள்வி கேட்டு நான் அது எவேசிவாக இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறேன். யாருக்கு தெரியும் ஃபியூச்சரில் என்ன நடக்க போகிறதுன்னு?
ஏன்னா இப்போ நமக்கு இருக்கிறது இந்த 5 டெஸ்ட் மட்டும்தான். இந்த 5ல நம்ம 4 வின் பண்ணணும், 1 டிரா பண்ணணும்.
ஆமாம்,
அப்பதான் நமக்கு அந்த WTCக்கான.
ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப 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 கஷ்டம் தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டம். அது யதார்த்தமாக ரியலிஸ்டிக்காகவும் இருக்கணும் டெஃபினட்டாக.
ஏன்னா ஆஸ்திரேலியாவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் 7 டெஸ்ட் பேலன்ஸ் இருக்கு. அவங்க 5 வின் பண்ணா போதும்.
கிரிக்கெட்டில் நீங்கள் ஃபென்ஸ் சிட்டிங் பண்ணிட்டு என்னமோ நடக்கும், கிரிக்கெட்டில் ஏதோ நடக்கலாம், க்ளோரியஸ் அன்சர்டனிட்டிஸ் அப்படின்னு சொல்லி கூட நான் எஸ்கேப் ஆகலாம் இந்த கொஸ்டினை விட்டு. நீங்கள் பாயிண்டடாக கேட்குறீங்க, ஃபென்ஸ் சிட்டும் பண்ணக்கூடாது. நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறதுனால நடக்க போகிறதுன்ற ஒரு நிச்சயமும் கிடையாது. நம்ம 10,000 மைல் இந்த பக்கம் இருக்கோம், அதுக்கும் அப்பாற்பட்டு பிளேயர்ஸ் வேற யாரோ நம்ம வேற யாரோ, வெளியிலேருந்து என்ன கண்ட்ரோல் பண்ண முடியும் ஈவெண்ட்டை? பட் கேட்குறீங்க கேள்வி எல்லாத்தையும் ஒரு கான்டெக்ஸ்டில், ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல, ஒரு ரேஷ்னலில், ஒரு சென்ஸ் ஆஃப் ப்ரப்போர்ஷனில் சொல்லணுன்னா 3-2 to Australia இருந்தால் சூப்பராக இருக்கும். ஏன்னா எனக்கு 77, 78ல் அந்த சீரீஸ் ரொம்ப மனசில் பிரசித்தமாக இருக்குது.
ஏன்னா இப்ப 4 வருஷமா நம்ம கையில வச்சிருக்கோம். அந்த கப்பை தூக்கி ஆஸ்திரேலியா கிட்ட கொடுக்கும்போது அது மிகப்பெரிய
பயங்கர எரிச்சலாக தான் இருக்கும் டெஃபினட்டாக. ஏன்னா இப்போதான் நம்ம இவர்கிட்ட ஹெட்டுட்டு அடிபட்டு நம்ம இங்கிலாந்தில் I think ஓவலில் இப்போ தான் 23ல் அடிபட்டோம்னு நினைக்கிறேன். ஜூனோ ஜூலைலேயோ அடிபட்டோம் இல்லையா வேர்ல்ட் சாம்பியன். அதுக்கு முன்னாடி நியூசிலாந்து அடிபட்டோம்.
WTCலையும் ஹெட் தான் அடிச்சாரு.
ஆமாம், கரெக்டு,
50 ஓவர் வேர்ல்ட் கப்லயும் அவர் தான் அடிச்சாரு.
கீழ்ச்சிட்டாரு.
இப்ப போனாலும் அவர் தான் அடிக்க போறாரா?
அது தெரியல. ஹெட்டோட ஃபார்மும் கொஞ்சம் டைனி பிட் கொஸ்டின் மார்க் இருக்குது. இன்னும் அந்த அளவுக்கு ஹிட்டிங் ஃபார்மில் இல்லை. அவர் கொஞ்சம் கான் ஆஃப் the boil அப்படின்னு அந்த அளவுக்கு ஒரு ரெட் ஹாட் ஃபார்ம் இன்னும் ஸ்ட்ரைக் பண்ணல.
இந்தியா போனா ஃபார்முக்கு வந்துருவார் போலக்கு.
இருக்கலாம், யாருக்கு தெரியும். பட் அதுதான் கேம் இல்லையா? அதுதான் அந்த கேம், அந்த பியூட்டி ஆஃப் the game, அந்த ஹிட்டிங் ஃபார்முன்னு உங்களுக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் சீசன்டு பிளேயர்ஸ், முன்னாடி பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ ஒரு அவனுக்கு தெரியும், 10, 15, 20 நிமிஷம் பதுங்கி பாயறது தான், புலி பதுங்கி பாயிற மாதிரி தான். ஒரு 20 நிமிஷம் இன்வெஸ்ட் பண்ணி நல்லா ஸ்ட்ரோக் பண்ணி சரியா பட்டுதுன்னா அவனுக்கு அதை எப்படி கன்வெர்ட் பண்ணணும்னு தெரியும். ஏன்னா அந்த பாதையில் ஏற்கனவே போயிருக்கான். ஸோ அது நான் நினைக்கிறேன், அதுதான் சாம்பியன் பிளேயர்ஸ் பற்றி கம்பீர் கூட சொன்னாருன்னு நீங்கள் சொன்னீங்க முதல்லயே கூட. ஒரே ஒரு இன்னிங்ஸில் வந்துருவார்னு எப்படி சொல்கிறாரு நீங்கள்? மேன் ஆன் the street அது புரியாது. ஏன்னா அவன் அந்த பேத்லேயே நிறைய போயிருக்கான். யார்? Rohit சர்மாவும் விராட் Kohli யும். அவனுக்கு தெரியும் என்னைக்கு அந்த அந்த ஃபீலிங் நல்லா அந்த ரிதமிக் குரூவ்ன்றான் பாருங்க போலர்ஸ்க்கு, அந்த ரிதமிக் குரூவில் போயிட்டா அவனுக்கு தெரியும் இன்னைக்கு நம்ம நாள், இன்னைக்கு குவிச்சுக்கணும், காற்றுள்ள வரை சுருட்டி கொள்ளுன்ற மாதிரி மைண்ட் செட்டை கொண்டு வந்து பண்ணியிருக்கான். அதனால தான் பண்ணியிருக்கான் இவ்வளோ வருஷமா. ஸோ அது பண்ணுவான்ற நம்பிக்கை இருக்குது. அது ஜாம்பவான் பிளேயர்ஸ் எப்பவுமே பண்ணுவாங்க. அது
பாப்போம் சார். 3-2 அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்ன நடக்க போகுதுங்கிறது
மறக்காம, யாரையுமே மறக்க விடாம அடிக்கடி போட்டு போட்டு காமிச்சிடாதீங்க. பட்டாபி சொன்னார் 3-2 3-2ன்னு. எனக்கு ஒரு கட் ஃபீல் இருக்கு. ஏன்னா Australia home conditions, India particularly இவ்வளோ வல்னரபுளாக டவுனாக இருக்கிறச்ச எப்படி ஃபைட் பண்ணி, அதுவும் ஆஸ்திரேலியன் ஷோர்ஸில் போய் ஒரு wounded angry set of Australians எப்படி அந்த மைட்டை ஃபேஸ் பண்ணி, இந்த மாதிரி ஐட்னரியை எப்படி வெதர் பண்ணி, அந்த country big country, vast boundaries, ஓடி ஓடி தான் எடுக்கணும், ஃப்ளாட் பிச்சஸ் கிடையாது, everything going against the batsman. Indian பேட்ஸ்மேனோட ஃபார்மை கொஸ்டின் பண்ணுறோம், போலர்ஸ்க்கு ஃபிட்னஸ் இஷ்யூஸ் வரக்கூடாது. ஸோ இந்த கான்டெக்ஸ்டில் ஆஸ்திரேலியா போய் அடிக்கிறதுன்றது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம்தான். ஸோ அதனால தான் இந்த கான்டெக்ஸ்டில் நான் சொன்ன மாதிரி 77, 78 ரொம்ப மவுத் வாட்டரிங் கான்டெஸ்ட் அது, சீரீஸ் அது. அதே மாதிரி ரீக்ரியேட் பண்ணி ரெப்ளிகேட் பண்ணான்னா ஓகே, இந்தியாவே அடிபட்டாலும் பரவாயில்ல, ஆனால் சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு.
இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.